அனைவருக்கும் வணக்கம் உங்கள் திருப்பூர் காலேஸ்வரி பேசுறாங்க நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா புரட்டாசி மாத பலன்கள் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்கணக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குங்கிறத நம்ம தெளிவா இந்த வீடியோல பாக்கலாங்க அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கணும் நபர்கள் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த மாதம் அப்படிங்கும்போது உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார் இந்த காலகட்டங்கள் சுப கடன்களை வாங்கக்கூடிய தன்மைகள் உண்டு வேலை ரீதியின் அலைச்சலை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு குடும்பத்தை விட வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் சற்று குடும்பத்தையும் கவனம் செலுத்துவது நல்ல விஷயமாக இருக்கும் பொருளாதார ரீதியான செயல்பாட்டில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கு கமிஷன் கலைத்துறை சார்ந்த இருக்கக்கூடிய கூடிய நபர்களுக்கு அற்புதமான அமைப்பும் அதனோடு பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் எடுத்த முயற்சிகள் சாதகமான ஒரு அமை சூழலை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா உண்டு அப்படின்றது கம்யூனிகேஷன் ரீதியான ஒரு வரவு அப்படிங்கும் போது நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு இளைய சகோதர ரீதியாக உங்களுக்கு லாபத்தையும் ஒரு இணக்கத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு பிரிந்து ஒரு சேர்வது இதற்கான அற்புதமான மாதமாக மாற்றக்கூடிய அமைப்பு உண்டு பணம் வரவு சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது போது நின்று போன வரம் பணம் வருவதற்கான தன்மையும் குடும்ப உறவுகள் ரீதியாக இருந்த மனக்கசப்புகள் விலை சாதகமான ஒரு மேன்மை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது போது பார்த்தீங்கன்னா நான் ராகு அமர்ந்து இருப்பதனால இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும் போது கொஞ்சம் சற்று மூச்சு விட சிரமம் இருப்பதனால சற்று நீங்கள் மூச்சு பயிற்சி எடுத்துக்கொள்வது நல்ல விஷயமாக இருக்கும் அதனோடு உடல் ஆராய்த்து எப்போதும் சற்று கவனமாக இருப்பது நல்ல விஷயம் இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஆள் சிந்தனை செயல்பாடுகள் அதிரீதமான வெற்றியை கொடுப்பதோடு உங்களுடைய சிந்தனை மேலோங்கி இருக்கக்கூடிய தன்மையும் அதன் ரீதியான மன மகிழ்வை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் கட்டாயம் உண்டு அப்படின்றது தான் அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பார்வை இருக்காதோடு சேர்த்து இந்த காலகட்டங்கள் காதல் திருமண முடிவதும் அதே மாதிரி காதல் புதுவிதமான நபர்களுக்கு புதிதாக காதல் துவங்குவதற்கான மதமாகவும் ஏற்படக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைத்த மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சுபவிரயங்கள் அசற்ற ரீதியான வண்டி வாகனம் சொத்து சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வந்து அதன் ரீதியாக கடன் வாங்கக்கூடிய தன்மை இருப்பதனால அதை சரியாக அமைத்து கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நன்றாக இருக்கும் அப்படின்றது தான் ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியாதிபதி உங்கள் ராசிக்கு அற்புதமான ஒரு சுபக்கடன் ஏற்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழல் உண்டு குடும்பத்தின் சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான ஒரு விஷயம் கட்டாயம் ஏற்படக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான் சற்று முன்கோபத்தை மட்டும் மட்டும் விட்டால் போதுமான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்றதாங்க கூட்டுத் துறை செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல மாற்றத்தையும் இணக்கத்தையும் கொடுப்பதோடு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு வேலை கடின உழைப்பாக இருந்தாலும் நல்ல ஒரு அபரீத லாபத்தை சந்திக்கக்கூடிய மாதமாக அமைத்து கொடுக்கும் கணவன் மனைவியிலேயே பரஸ்பர அன்பு பெருகுவதோடு பார்த்தீங்க அப்படின்னா விட்டுக்குட்டு செல்லக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்றது தான் சுபமான செலவுகள் செய்முறை செலவுகள் இது மாதிரியான செயல்பாடுகளை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைத்து கொடுக்கும் இரண்டாவது எதிர்மறை சா சார்ந்த செயல்பாடுகள் அப்படிங்கும்போது தேவையற்ற பயன்களை விடுவது நல்ல விஷயம் அப்படிங்கிறது தான் எப்போதும் உங்களை ஒரு பிஸி படுத்திக்கிட்டே இருக்க ஏன்னா இல்லை தேவையில்லாத ஒரு தாட்டை நீங்கள் கொண்டுட்டு வந்து உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க தந்தை உறவுகள் ரீதியான ஒரு விஷயத்தில் மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய தன்மை உண்டு நிதானமாக செயல்படுங்கள் பங்காளி உறவுகள் ரீதியான ஒரு மனக்கசப்புகள் கட்டாயம் ஏற்படக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றது தாங்க அதே மாதிரி மேல் படிப்பு ஆராய்ச்சி சார்ந்த இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி நல்ல ஒரு இணக்கத்தையும் வெற்றியையும் காணக்கூடிய தன்மைகள் உண்டு படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல படிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய அடுத்த ஒரு நல்ல மாதமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் அது மட்டும் இல்லைங்க இந்த மாதம் அப்படிங்கும்போது பாத்தீங்க அப்படின்னா உறவுகளால் மேன்மையை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு தந்தை உறவில் மட்டும்தான் நம்ம சொன்னதுல கொஞ்சம் மைனஸாக இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுங்க ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த செயல்பாடுகள் உங்களுக்கு நல்ல மன மகிழ்வை கொடுக்கறதோடு சேர்த்து உங்கள் சுக விரயத்தை காண்பிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்றது தான் மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்களை சற்று தடை தாமதங்களை சந்தித்து இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதம் அந்த தடைகள் விலகி சாதகத்தை இணக்கத்தை கொடுக்கும் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கட்டாயம் இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தடையை நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க அந்த தடைகள் விலகி நல்ல ஒரு இணக்கத்தையும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சுமூகமான காலங்களாக வரக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றது தான் அதே மாதிரி வெள்ள வெல்லக்கூடிய வல்லமை உங்களுக்கு இயற்கையாவே நல்ல ஒரு அமைப்பாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமைப்புகள் ரீதியாக ஒரு விஷயங்கள் மதிப்பு மரியாதை கூடுவதோடு நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தாங்க லாபம் சார்ந்த விஷயங்கள் பெருகக்கூடிய தன்மையும் நண்பர்கள் உதவக்கூடிய தன்மையும் உங்களுக்கு கட்டாயம் உண்டு அப்படின்றதான் கூட்டம் சங்கம் சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு அபரீதமான வளர்ச்சியை கொடுக்க முன்னுதாரணமான மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதனோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சற்று அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால தேவையில்லாத அலைச்சல்களை நீங்கள் தவிர்த்து து நல்ல விஷயமாக இருக்கும் முதலீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல முக்கிய முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உருவாகக்கூடிய சூழல் உண்டு கமிஷன் கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு இரட்டிப்பான வருவாயும் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு கடின உழைப்பு வருமானத்தை தன்மையும் கூட்டுத் துறை செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல அபரீத லாபத்தையும் சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய தடைகள் விலகி சுமூகமான நிலையை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கும் அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆதாயமான மாதமாக மாற்றி கொடுக்கக்கூடிய சூழல் நிச்சயமாக ஒன்றுனே சொல்லலாம் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மிக்க நன்றி